வணக்கம். செல்வகுமாரின் வானிலை தொடர்பாக விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடை. உங்கள் ஊருக்கு மழை எப்பொழுது? காற்றுடன் பொழிகின்ற மழை, இடி மின்னலுடன் கொடுக்கின்ற மழை, காற்று இடி மின்னல் இல்லாத மழையாக எப்பொழுது மாறும்? ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை பல இடங்களில் தினசரி பெய்கிறது. எங்கள் ஊரிலே ஒதுக்கி கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு எப்பொழுது மழை? பல்வேறு இடங்களிலே 10 சென்டிமீட்டர் மழை பெய்கிறது. எங்களுக்கு தூறல் கூட இல்லை. எங்களுக்கு பொழியுமா? இவை குறித்த விரிவான வானிலை அறிக்கை. தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா எந்தவித குறைந்த அழுத்தமும் வங்கக்கடலையோ அரபிக்கடலையோ இல்லை. இரண்டு பக்கமும் இருப்பது உயரழுத்தம். அரபிக்கடலில் வலுவான உயரழுத்தம் நீடிக்கின்ற அதே வேளையில அரபு நாடுகளை ஒட்டியுள்ள கடற்பகுதி வளிமண்டல பகுதிகளிலையும் உயரழுத்தம் நீடிக்க உயரழுத்த குளிர்காற்றை பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் தொடங்கி அரபிக்கடலோர மாநிலங்கள் வரைக்கும் அது பயணித்து வெப்பமடைந்து வெப்ப நீராவியை மேலடுக்கிலே சுமந்து கொண்டு தமிழ்நாட்டுக்குள் நுழைகிறது. வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் மேற்கிலிருந்து கணவாய் பகுதிகள் வழியாகவும் உயரம் குறைந்த மலைப்பகுதிகள் வழியாகவும் மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று குளிர்விப்பது மட்டுமல்லாமல் கிழக்கு நோக்கி குவித்து வங்கக்கடலோரம் மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களிலே அதிகப்படுத்த போகிறது. பிறகு தென்மேற்கு பருவமழை போல் கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வலுவான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் உள் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் மழைப்பொழிவை தொடர செய்ய இருக்கிறது. கோடை மழை வலுப்பெறப் போகிற அதே வேளையில அக்னி வெயில் என்பது முற்றிலுமாக அகல இருக்கிறது. இதமான வெப்பநிலை 100 டிகிரிக்குள் மாற இருக்கிறது. வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டுக்குள் வந்து குவியும் என்பதனால பகலிலே வெப்பம் உயராவிட்டாலும் உயரழுத்த காற்று வெப்பமடைந்து மேலடுக்கிலே நீராவியை கொண்டு வந்து குவிக்கும் என்பதனால மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். மதியமே தொடங்கும் மழை மாலை பரவலாகி நள்ளிரவு அதிகாலை வரை இனிமேல் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது.
இன்று நாளை வங்கக்கடலோரம் தீவிரமடையும். நாளை கண்டிப்பாக வங்கக்கடலோர மாவட்டங்களில் கனமழை காத்திருக்கு. உள் மாவட்டங்கள்லையும் இப்படி படிப்படியாக கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதே வேளையில் 12ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பரவலாகும். இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒதுக்குதல் என்பது குறையும், பரப்பில் அதிகரிக்கும், மழைப்பொழிவாக இருக்கும். ஆக இதுவரை ஒதுக்கி இருந்தாலும் இனிமேல் தான் மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. படிப்படியாக நாளைக்குள் உங்களுக்கு பொழியலாம். 12ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக பொழியும். 12ஆம் தேதிக்கு மேல் பரவலாகும் பொழுது தினசரி உங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களிலே கண்டிப்பாக பொழியும் அளவிற்கு செட்டிங் செட்டாக போகிறது. வானிலையில் பெரிய அளவிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. வழக்கத்திற்கு மாறான கோடை என்று பேசு பொருளாக்கும் வகையில கோடை மழை வலுப்பெறப் போகிறது. அனல் என்பது இல்லாமல், அனல் அதாவது அக்னி அனல் இல்லாமல் அடைமழையாக கூட சில இடங்களில் நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு. கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில 3வது 4வது வாரத்தில் வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. ஆக இதுவரைக்கும் புதுக்கோட்டையில் பெய்து குடுமியான் மலையில் பெய்து ஆலங்குடியே ஒதுக்கி இருக்கிற நிலையில பல்வேறு டெல்டா மாவட்டங்களில் பொழிந்து வேதாரண்யம் பகுதி தகட்டூர் பகுதியை ஒதுக்கி இருக்கிற நிலையில பல்வேறு மாவட்டங்களில் மழை பொழிந்தாலும் பல்வேறு இடங்களை இன்னும் ஒதுக்கி கொண்டே இருக்கிற நிலையில வரக்கூடிய நாட்களில ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும் வகையில பரவலாக போகிறது. ஆக அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு ஒதுக்கி கொண்டே இருக்கிறதே, இது பெய்வதாக நமக்கு தெரியவில்லை, பெய்யும் என்ற நம்பிக்கையும் இல்லை என்று மனதிலே உங்களுடைய புலம்பல்களையும் உங்களுடைய குரல்களையும் கவலையையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பது நான் உணர்கிறேன். கண்டிப்பாக மழைப்பொழிவு உங்களுக்கும் கொடுக்கும். பல்வேறு மாவட்டங்களில் பருத்தி விவசாயம், அதே போல மிளகாய் போன்ற காய்கறிகள் விவசாயம், இது அதிக மழை பொழிந்தால் பாதிப்பை ஏற்படுத்தும். அளவான தண்ணீர் பாய்ச்சி மழையும் சேர்ந்து பொழிந்தால் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகள் தண்ணீர் கைவசம் இருந்தும் பாய்ச்சி விட்டு மழையும் பொழிந்தால் அதிக ஈரத்தன்மையாகி பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற காரணத்தினாலே மழை பொழிவை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இன்று மழைக்கு வாய்ப்பு கூடுதல், நாளை உறுதி. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் கண்டிப்பாக அனைத்து இடங்களுக்கும் மழைப்பொழிவு பொழிவதற்கான நாட்கள் நெருங்கிவிட்டது. 12ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை தெளிவுபடுத்துகிறேன். இன்றே டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. நேற்றே மன்னார்குடிக்கு கனமழை பொழிந்திருக்கிறது. இன்றைய டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களில் நாளை கூடுதல் வாய்ப்பு, வரக்கூடிய நாட்களில் பரவலாகும் மழை என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மழைநீரை சேகரித்து பணி செய்திட கேட்டுக்கொள்கிறேன். ஆக மே மாத இரண்டாவது வாரத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவது வாரம் பெய்யும் மழை பல்வேறு மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஏதோ பருவமழை தொடங்கியது போலவே இரவு வந்துவிட்டால், மதியம் வந்துவிட்டால், மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் கனமழை பொழிவாக கொடுக்கும். நேற்றைக்கே சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டியில் 12 சென்டிமீட்டர், நேற்று சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் 11 சென்டிமீட்டர். இப்படி ஒதுக்கி ஒதுக்கி ஒரு இடத்தில் ஏற்ற இறக்கத்துடன் மழைப்பொழிவு கொடுத்து வருகிற நிலையில பரவலாக போகிற மழை குறைந்தபட்சம் 2 சென்டிமீட்டரிலிருந்து அதிகபட்சம் 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே வானிலை சாதக அமைப்பை ஏற்படுத்த போகிறது. இந்த மாதம் 28ஆம் தேதி இலங்கை, அதாவது அந்தமான் கடற்பகுதியில் 13, 14 தேதிகளில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை மிக மெல்ல முன்னேறி இலங்கையில் 28ஆம் தேதி தென்மேற்கு பருவமழையை தொடக்கும். கேரளாவிலே 30, 31ஆம் தேதி தொடக்கும். தொடங்கியது முதல் வலுத்த மழைப்பொழிவை கேரளாவிற்கு கொடுக்கும். ஏற்கனவே எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய கோடை மழையே அணைகளை நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. 108 அடி வரை மேட்டூர் இருக்கிற நிலையில வரக்கூடிய கோடை மழையே அணைகளை நிரப்புவதற்கு சாதகம் இருக்கிறது. மேட்டூர் அணை ஜூன் 12ஆம் தேதி திறப்பதற்கு உத்தரவு, அதாவது அறிவிப்பு வெளியாகி இருக்கிற நிலையில அதற்கு முன்பே திறப்பதற்கே வாய்ப்பு இருக்கிறது. காரணம், கோடை மழையும் தென்மேற்கு பருவமழை தொடக்கமும் வலுத்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாத 12ஆம் தேதியிலிருந்து இந்த மாத இறுதி வரை கோடை மழை வலுத்திருக்கும் போது மேட்டூருக்கு நீர்வரத்து அதிகமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் முன்கூட்டியே மேட்டூர் அணை திறப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அனைத்து அணைகளையும் நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கோடை மழை நிரப்பாவிட்டாலும் கணிசமான அளவை உயர்த்தும். ஜூன் ஜூலையில கண்டிப்பாக அனைத்து அணைகளையும் நிரப்பும் வகையில தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைவாக இருக்கும், சராசரிக்கு குறைவாக இருக்கும் என்று வெளியாகி இருக்கக்கூடிய தகவலை கண்டு பல்வேறு விவசாயிகள் அச்ச உணர்வுடன் காலத்தை போக்கிக் கொண்டிருக்கிற நிலையில தயவு செய்து அச்சத்தை போக்கி நிம்மதியாக இருங்கள். தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.